Buymote Shopping app. Buymote Shopping application is the one of the online shopping app now available on Play Stores and App Store. Click below the <coughs> link and install the application. Sponsor content buymote application.
தமிழறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் இருந்தாங்க இல்லையா? இன்று ஒரு தகவல். அவரை நான் ரொம்ப வணங்குவேன். ஏன்னா அவரோட ஏழு ஆண்டுகள் நான் பயணம் பண்ணுவேன். அற்புதமான மனிதர், அருமையான மனிதர். ஒரு விஷயத்தை உண்மையை சொல்லிட்டோம்ல உங்களுக்கு, ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் மேடையில் பேசிய ஒரு மேடையில் கூட ஒரே ஒரு ரூபாயை கூட அவர் வீட்டுக்கு எடுத்து போனதில்லை. இது எனக்கு தெரியும். அத்தனை பணத்தையும் ஒரு முகவரிக்கு அனுப்பிடுவார். ஒரு ஏழை குழந்தையின் முகவரிக்கு அனுப்பிடுவார். அவர் பாதையில் தான் நான் இன்னைக்கு ஒரு பன்னெண்டு பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறேன். அவர் தமிழ்நாடு முழுவதும் பண்ணார், தமிழ்நாடு முழுவதும் பண்ணார். ரொம்ப அற்புதமான மனிதர் சார். அவர் மாதிரி அவர்கிட்ட தான் நான் பல பாடங்களை படித்தேன், பல பாடங்களை படித்து கொண்டவன் நான் தான். குறையாக வர்றதை கூட நிறையாக பார்க்கிற பழக்கம் எனக்கு வந்ததே அவரால் தான். அவரால் தான் சார், உண்மையில் சொல்கிறேன். எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா? தென்காசி பக்கத்தில் போய் பேசிட்டு குற்றால அருவியில் குளிக்கலாம், நானும் ஐயாவும் காலையில் போகிறோம். அதெல்லாம் அனுபவம், கூட இருந்தது அனுபவம். அவரோடு பிர்லா கோளரங்கத்தில் படி பயின்று வேலை செய்கிற ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க. பார்த்துட்டாங்க அவரை. ஏ சாமிநாதா, இந்த அருவி கொட்டுற உயரமான இடத்துல இருந்து நீ இன்று ஒரு தகவல் சொன்னால் எப்படி இருக்கும்னு கிண்டல் பண்ணாங்க. ஐயா சொன்னார் சிரிச்சுக்கிட்டே, நல்லா தான் இருக்கும், நீ ஏன் வீட்டுக்கு தகவல் சொல்ல வேண்டியிருக்கும்னாரு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றுகிற மனப்பக்குவம் பெற்றுவிட்டால் அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில். ரொம்ப அனுபவம் அவர்கிட்ட நிறைய நான் பா பார்த்துருக்கிறேன். வைகை எக்ஸ்பிரஸில் புறப்பட்ட மதுரைக்கு வந்து விழுப்புரம் ஜங்ஷனில் நிற்குது ட்ரெயின். புறப்படுற நேரத்தில் இந்த ஸ்டாலில் மசால் வடையை கொண்டாந்து கூடையில் வச்சு கொட்டிட்டான். கம கம கமன்னு வாசனை வருது. ஐயா சொன்னார், ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணாலும் நம்ம வீட்டில் இவ்வளோ வாசனை வரலடா, என்னம்மா செய்கிறான்னு தெரியலன்னார். இதோ வாங்கிட்டு வரேன் ஏன்னு இறங்கி ஓடி போய் பொட்டலம் கட்டுற பையன் ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும், அவன் கையில் ஒரு இருபது ரூபா நோட்டை கொடுத்து சீக்கிரம் கட்டுறா ட்ரெயினை பிடிக்கணும்னா கலகலகலன்னு அந்த பையன் சிரித்தான் சார். என்னடா நான் சிரிக்கிற மாதிரி எதுவும் சொல்லல, ஏன் சிரிக்கிறேன்னா, அவன் அவனும் வடையை வச்சு எலியை பிடிப்பான், நீ ட்ரெயினையே பிடிக்கணும் சொன்ன பத்தியா, அதை நினச்சி தான் சார் நான் சிரித்தேன்னா. அதை எப்படி மாத்துறான் பார்த்தீங்களா? அதை சிரிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஹியூமருக்கு காரண காரியமே தேவையில்லை சார். அந்த நயம், அந்த சுவை, அந்த அனுபவம், அதை நம்ம பெற்றுவிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நான் அனுபவிச்சது சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் சார். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சிட்லப்பாக்கத்தில் லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் சிவகுமார்னு இருந்தார்.
இங்கே அருமை நண்பர்கள், ரோட்டரியில் நண்பர்கள் வந்திருக்காங்க, நாங்கள் லைன்ஸ் அது மாதிரி அவங்க எல்லாம் தான் சேவை சேவையே நடக்காத நாட்டில். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த மனிதர் அவர். அவருடைய வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன் சார். இதை கூட என் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், என் அனுபவம் அது. அப்படி போய் உக்காடுறேன். அவர் சொன்னார், அவனுடைய மகன் பேர் சாம்பசிவம், சாம்புன்னு கூப்பிடுவாய். சாம்பு புலவரையா வந்திருக்கிறாரு, அம்மா கிட்ட சொல்லி சர்க்கரை இல்லாத பால் வாங்கி வந்து கொடுறான்னு சாப்பிட்றதுக்குன்னார். அந்த பையன் ஒரு சவுண்டு விட்டுன்னு வேகமாக உள்ளே ஓடி போய் அம்மா கொடுத்த பாலை அந்த டம்ளர் நிறைய அந்த மகராசி வழியே வழியே கொடுத்துடுது. அப்படியே பக்குவமாக தூக்கியாந்து டொம்முன்னு டேபிளில் வச்சான். வச்ச வேகத்தில் அந்த பால் இப்படியும் இப்படியும் ஆடுது, தழும்புது. நான் என்ன பண்ணேன், தழும்புதுன்னு சொல்லியிருக்கணும். அந்த பையன் வச்சுட்டு அப்படி போகும்போது சொன்ன, டே சாம்பு பால் ஆடுதுன்னு. இல்லை மாமா அது மாடுதுன்னா. அவன் ஆடுதுன்றதை ஆட்டுப்பால் நினச்சி, ஆட்டுப்பால் இல்லை அது ஆடுது இல்லை மாமா மாடுதுன்ட்டு போனான் பார்த்தீங்களா. நான் நினச்சி நினச்சி மகிழ்ந்தேன்யா. ஒரு சின்ன சொல்லில் இருக்குது சார் சுகம். அதனால் பிள்ளைகள் பேசினா, யாராவது பேசினா அது என்ன பேசுகிறாங்கன்றதை காது கொடுத்து கேட்போமே, எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா. அதில் நம்ம கவனிக்கணும் சார். அதில் அதுலேயும் நகைச்சுவை இருக்குது சார். புழல் ஜெயிலுக்கு போனோம் பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி, தப்பாக பார்க்காதீங்க, பேசுறதுக்கு தான். ஐநூறு கைதிகளை, ஆயுள் கைதிகளை ஒன்றா உட்கார வச்சு நான் ஸ்டாப் ஹியூமர் ஒரு மணி நேரம் பேசி முடித்ததும் ஒரு மகராஜன் வந்து நன்றி சொன்னான் பாரு. சிரிக்க சிரிக்க பேசின புலவர் ராமலிங்கம் நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்னா. நான் என்ன தப்பாக நினைக்க முடியும்? என்னை புகழ்வதற்கு அவனுக்கு தெரியல, அதுதான் அவனுக்கு எல்லை. அது அவன் ஒரு எல்லையை வச்சுக்கின்னு என்ன சொல்கிறான், என்னை உள்ளே தள்ளணும்னு அவனுக்கு ஆசை இல்லை. நம்ம நேர்மா அதுதான் சொன்னேன், எதிர்மறை சிந்தனை கூடாது, நேர்மறை சிந்தனை வேணும். நேர்மறை சிந்தனையாக வச்சுக்கோமா சார், அதில் இருக்கிற மகிழ்ச்சி மாதிரி உலகத்திலே கிடையாது சார். ஆ மகிழ்ச்சியாக இருங்க ஐயா.